அண்ணா பாப்புக்காரு.
வண்டி வருதா இல்லைன்னு பாக்குது. இது எந்த இடம்னா சலாலாலேருந்து கிராவிட்டி ஹில்லுன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் போட்டிங்கன்னா அங்கே வருது. இங்கே சலாலாலேருந்து வந்தோம்னா சலாலாலேருந்து ஒரு 1 hour travel. அப்படி இங்கே வந்தோம்னா இங்கேயே பக்கம் தான். இங்கே salalah இந்த கிராவிட்டி ஹில்லு ரீச் ஆகிறதுக்கும் முன்னாடியே ஒரு 8 மினிட்ஸ் முன்னாடியே வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்குது. இப்போ காமிச்சால இந்த பார்க் மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் அந்த பீச்சு. நல்ல வியூ ஆனால் சூப்பராக. ஆனால் கீழெல்லாம் போக முடியாது தான். ஏன்னா பசங்களாக இருந்தால் அங்கே வேணால் இறங்கி போகலாம். ஆனால் இறங்கி போகிறதுக்கும் அலௌடு இல்லை. பசங்களாக இருந்தால் போயிடுவாங்க. ஆனால் ஃபேமிலியெல்லாம் வச்சுட்டுலாம் இங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நெக்ஸ்ட்டு அடுத்து அங்கே வேற ஒரு பீச் இருக்குது, அங்கே போகணும். வர வழியில இங்கே நல்லா இருந்துச்சா, லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு, சரி அதான் ஸ்டாப் பண்ணோம். அப்படி அங்கே அடிக்கிற அலை சத்தம் வந்து இங்கே கேட்குது. நல்லா ஸ்பீடு, அதே மாதிரி நல்லா பெரிய பெரிய அலையாக வருது. நல்லா பின்னே இருக்கு பாருங்க, அதான் பார்க்கு. நல்லா நீட்டாக க்ளீனாக இருந்தால் புதுசாக கட்டியிருப்பாங்க போல இருக்கு. ஷாப்ஸ் எல்லாம் இன்னும் இங்கே ஒன்று ரெண்டு இருக்கு. பார்த்தீங்களா? இது என்னடா அது பறக்குது, ஏதோ ஒன்று பறக்குது, பறந்துட்டு கிராஸ் பண்ணிட்டு போகுது. ஷாப்ஸ்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணலை. அங்கே மட்டும் டாய்லெட்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா நீட்டாக இருக்கும் போல இருக்கு. அதெல்லாம் டாய்லெட்டு. இது வந்து கடை. கடை வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலை. மேபி இப்போ தான் கொஞ்சம் ஒரு 2 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன் ஓப்பன் பண்ணி. இன்னும் கொஞ்சம் நல்லா கடைலாம் வந்துச்சுன்னா மக்களும் வந்துடும். இந்த மாதிரி வியூ பாயிண்ட்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா மக்கள் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். நல்ல வியூங்க இது, சூப்பர் வியூ. வேணும். இந்த பக்கம் ஃபுல்லாக மலை, மலைலாம் தெரியுதா? அதெல்லாம் மலை, அதெல்லாம் மலை. இங்கே என்னன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு ஃபுல்லாக. இங்கே வந்து பீச்சு.
ஆனால் இறங்கலாம் முடியாது போல இருக்கு. இங்கே இறங்கிறதுக்கு வழியெலாம் இல்லை. நம்ம வேணால் சும்மா இங்கே வியூ மாட்டி வியூ மாத்திரம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வேணா போகலாம். போகிறதுக்கு வழி இருக்கும், வழி இல்லாமலாம் இருக்காது. இங்கே அப்படியே ஒன்றும் தெரியல. இங்கே என்ன இப்படி போகிறதுக்குலாம் இங்கே வழி ஒன்றும் தெரியல. கார் போன மாதிரிலாம் இல்லை, ஆள் வேணால் நடந்து போகலாம் மேலேருந்து. அந்த மாதிரி அந்த இடத்துலேருந்து நடந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நடந்து போன வழிலாம் தெரியுது. அந்த மாதிரி வேணால் போயிருப்பாங்க. ஆனால் வந்து பசங்களாக இருந்தால் போகலாம், ஃபேமிலிலாம் போகிறதுக்குலாம் இங்கே வேலைக்கு ஆகாது. மேலே இருந்து அப்படியே சும்மா வியூ மட்டும் பார்த்துட்டு கிளம்பலாம். இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா நல்லா அலை. ஆனால் அலை எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்க. ஆனால் இங்கே மேலே பார்க்கறதுனால அந்த அளவுக்கு தெரியல ஹைட்டு, அந்த எவ்வளோ ஹைட்டாக வருதுன்னு சொல்லிட்டு. கீழே வந்து பார்த்தோம்னா தெரியும் எவ்வளோ ஹைட்டாக வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆள்லாம் போயிருப்பாங்க பாருங்க. கீழே ஏதோ திங்ஸ் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. தெரியுதா? ஐஃபோனில் இதான் ஒரு அட்வான்டேஜ், நல்லா இருக்குது ஜூமிங். அப்படியே ஜூம் பண்ணோம்னா அது வரையும் போயிடும். ஏதோ திங்ஸ் எல்லாம் இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது, இங்கே ஏதோ இருந்துச்சு. பாருங்க, ஏதோ திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இங்கே ஏதோ டப்பா மாதிரி இருக்குது, ஏதோ கரை ஒதுங்கி இருக்கும் போல இருக்குது, இது மாதிரி இருக்குது. சரி, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக அலை வருது பாருங்க, எவ்வளோ பெருசு பெருசாக வருது. இதில் எப்படி குளிக்க வருது பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க உண்மையிலே. ஆனால் இந்த ஃபிஷர்மேன்லாம் எப்படி தான் அந்த இதெல்லாம் போகிறாங்கன்னு தெரில. இங்கேயே இவ்வளோ ஹைட்டாக வருது, உள்ள நடுவில் கடல்லலாம் நல்லா ஹைட்டாக வரும் போல இருக்குது. உண்மையிலே அதெல்லாம் பெரிய ரிஸ்க்கு தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மீனை வாங்கிட்டு 10 ரூபாய்க்கு தெரியா 5 ரூபாய்க்கு தெரியான்னு சொல்லிட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். துபாயிலலாம் பேரம் பேச முடியாது. துபாயில் இங்கே வந்து துபாயில் வந்து ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது அங்கே. அங்கே வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக வேணால் பண்ணி கேட்கலாம். ஆனால் வந்து ஷார்ஜாலாம் போனால் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். அங்கே வந்து மார்க்கெட்டில் என்ன கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ரைஸ் தான். அதுக்கு மேலே வந்து கம்மியெலாம் பண்ண முடியாது. ஆனால் ட்ரோன்லாம் இருந்துச்சுன்னா உண்மையிலே நல்லா எடுக்கலாங்க. இங்கே விட்டோம்னா அப்படியே போயிட்டு வரோம். நல்ல வியூ, சூப்பர் வியூ. நம்ம வாப்போம் கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் போவோம்.
பாருங்க எவ்வளோ ஹைட்டாக வருது பாருங்க. ஐயோ சூப்பராக இருக்குல்ல, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே நல்லா பெரிய அலை. காற்று அதிகமாக இருக்கிறதுனால நல்லா அலை அடிக்குது போல இருக்கு இந்த பக்கம். கரைலாம் தட்டி கிடக்கு. ஆனால் போகிறதுக்கு வழி இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாம். ஆனால் போகிறதுக்கு வழி தான் இல்லை இங்கே. எப்படி இருக்கு பாருங்க. ஏ ஜல புல ஜங்கு, ஏ ஜல புல ஜங்கு, சுட்டுங்கு ஆவோ மாமா ஜாயேகா. இங்கே பாருங்க, பெரிய பாருங்க. அங்கேயே அடிக்குது போட்டு. இதுதான் ரொம்ப நேரமாக சுற்றிக்கிட்டே இருக்கு, என்னன்னு தெரில. ஏதோ மீனுங்களும் தேடிக்கிட்டு இருக்கா இல்லை என்னன்னு தெரில. நான் அங்கே பேசிகிட்டு இருக்கும் போதே வந்துச்சு அங்கே. என்ன இங்கே நம்ம வந்து அடுத்தது கிராவிட்டி ஹில்லுக்கு போகிறோம். இங்கே பக்கம் தான் ஒரு 8 மினிட்ஸு. நெக்ஸ்ட்டு அங்கே தான் போகிறோம். அடுத்து அங்கே முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நிறுத்த போய் எங்கேயாவது கொஞ்சம் லைட்டாக சாப்பிடணும். காலையே சும்மா ப்ரெட்டு மட்டும் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா நேற்று வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுல, அதனால வந்து இன்னைக்கு சரி கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்புவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8, 8:30க்கெலாம் இறங்கியாச்சு ரூம்லேருந்து. அதான் ரூம்லாம் அந்தளவுக்கு இங்கே இதெல்லாம் வந்து ஃபுட்டுலாம் ஆர்டர் பண்ணல இங்கே இந்த ரூமில். ஏன்னா அந்த ஹோட்டலில் சரியில்லை, அதனால் நம்ம வெளியிலே சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு சும்மா ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு அதை சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி நைட்டு தங்குறது ஒரு ரிசார்ட் மாதிரி புக் பண்ணியிருக்கு. கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, டீசெண்டாக இருந்துச்சு. கொஞ்சம் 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 காஸ்ட் கூட, பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே புக் பண்ணி ஆயிடுச்சு. நைட்டு தான் அங்கே போகணும். கிராவிட்டி ஹில் போயிட்டு பார்ப்போம். ஓகேவா, பாய். இந்த கிராவிட்டி ஹில் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டோம். எவ்வளோ மக்கள் பாருங்க இங்கே. எல்லாம் வாட்டர் பாலை வச்சுட்டு, வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, அதை கீழே வச்சு கிராவிட்டி அது சின்ன ஸ்லோப்பாக இருக்குது. அது என்னென்னா மேலேன்னு இங்கேருந்து இறங்குற மாதிரி இருக்குது, அந்த பக்கம் இங்கே ஏறுது. ஆக்சுவலாக இது வந்து கீழேன்னு மேலே ஏறுது, ஓகேங்களா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இறங்கி இந்த பக்கமும் கீழேன்னு மேலே ஏறுது. அந்த நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள், கிராவிட்டி போட்டிருக்காங்களா, கிராவிட்டியா லொக்கேஷன் சொல்லிட்டு. ஆக்சுவலாக அதில் வந்து எப்படின்னா இதுதான் கிராவிட்டி லொக்கேஷன். கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, சும்மா ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சு செக் பண்ணாவே ஆக்சுவலாக அந்த ஸ்லோப்பாக இருக்குது, கீழேன்னு கீழேருந்து அது என்ன பண்ணணும், கீழே தான் இறங்கணும். மேலே வச்சா கீழே தான் இறங்கணும். அது கீழே இறங்க மாட்டேங்குது, மேலே ஏறுது இப்படி. அதான் எல்லாம் வாட்டர் பாட்டில் வச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க. கிராவிட்டி செக் பண்ணுறாப்புல. இந்த பாருங்கள், பஸ்ஸு வந்து நிப்பாட்டிட்டாப்புல. அது வந்து ஸ்லோப்பாக ஏறுது, மேலே ஏறுது. அது பஸ்ஸு மூவ் ஆகுது பாருங்க, தெரியுதா? பஸ்ஸே மூவ் ஆகுது. ஆக்சுவலாக நியூட்ரலில் போட்டு அவர் போட்டார், பஸ்ஸே மூவ் ஆகுது, தெரியுதா? நான் இந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்க. ஆக்சுவலாக இது கீழே கிடையாது, அது மேலே போகுது. ஆக்சுவலாக அங்கே குரூப்பில் பஸ்ஸில் வந்து டூர் வந்திருப்பாங்க போல இருக்கு. நம்ம அந்த நேரம் தலைவர் வந்து நியூட்ரலில் போட்டார். உடனே பஸ்ஸே வந்து பின்னாடி மூவ் ஆகுது, அப்படியே பின்னாடி போகுது. ஆக்சுவலாக அது இன்னும் ஜூம் பண்ணால் தெரியும். ஆக்சுவலாக அது வந்து மேடு, மேலே ஏறுது அது. இதை பாருங்க, தெரியுதா? பஸ்ஸு கிராவிட்டியில் வந்து மேலே மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்க. நமக்கு வந்து அவங்க அதை பார்த்தா தெரியும். தலைவர் வந்து பஸ்ஸு இல்லை ஸ்டேரிங்கில் வச்சு நிற்கிறாரு பாருங்க. வச்சுட்டு தலைவர் வந்து பஸ்ஸில் வந்து சீட்டில் இல்லை, தெரியுதா? சீட்டில் இல்லை, அவர் சும்மா தான் உட்காந்துருக்காரு. கையில் வந்து ஸ்டேரிங்கில் பிடிச்சிருக்காரு அவர். தெரியுதா? ரைட் சைடில் கையில் வச்சு நிற்கிறாரு பாருங்க. அவர் வந்து சும்மா வச்சு நிற்கிறாரு, அப்படியே மூவ் ஆகுது பஸ்ஸு. குரூப் டூரில் உள்ளவங்க வந்து வந்து எல்லாம் அந்த குரூப் டூர் அப்படி இங்கே நிற்கிது பாருங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த குரூப் டூர் வந்தவங்க தான் இவங்க. இவங்க எல்லாத்தையும் இங்கே நிற்க வச்சுட்டு இங்கே வந்து டெமோ காமிச்சிட்டு இருக்காரு தலைவர். ஆக்சுவலாக இது மேடு, மேடுலேருந்து கீழே வரணும், கீழே வராமல் கீழேன்னு மேலே போகுது கிராவிட்டி. ஆக்சுவலாக திரும்பவும் டெமோ காமிக்க போகிறாரு போல இருக்கு. தலைவர் வராரு, பார்ப்போம். ஏத்துறாரு தலைவர், கிளம்புறாரு போல இருக்கு தலைவர். இல்லை இல்லை, திரும்பி பின்னாடி வருவார்னு நினைக்கிறேன். வாங்க பின்னாடி வாங்க தலைவர். நீங்கள் சீட்டில் இருக்கீங்களா இல்லையான்னு தெரியல, அதனால அவன் சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். நீங்கள் சீட்டில் உட்காந்துருக்கீங்களா எதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதனால வந்து எங்களுக்கு நேராக டெமோ காமிங்க வந்துட்டாங்க உங்களுக்கு. நமக்கு இந்த பக்கம் தெரிஞ்சிச்சு, அவங்களுக்கு வந்து தெரியல. பாப்போம் வண்டி மூவ் ஆகுதாண்டு. ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்தால் நல்லாயிருக்கும். இது ஸ்லோப்பு. வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க. சத்தம் கேட்குதா? சுத்தமாக சத்தம் இல்லை. இந்த வண்டி வீல் மூவ் ஆகுது பாருங்க. வண்டி வீல் மூவ் ஆகுதா?
இந்த பாருங்க, ஹைட்டாக ஏறுது. வீல் மூவ் ஆகுது தான், மூவ் ஆகிட்டு தான் இருக்குது வீலு. தலைவர் நமக்கு ஃப்ரீயாக டெமோ காமிச்சிட்டாரு. நம்ம பாட்டெல்லாம் செக் பண்ணோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. வண்டி போயிட்டு தான் இருக்குது. வண்டி ஆஃப் பண்ணிட்டாரு, நியூட்ரல் வச்சு மூவ் பண்ணிட்டு. அங்கே எல்லாம் குரூப் டூர் வந்தவங்களாம் வேடிக்கை வந்துட்டுருக்காங்க பாருங்க. ஆனால் இங்கே வச்சிருந்தவர் என்ன பண்ணார், ரிவர்ஸில் போட்டு நிப்பாட்டிட்டாப்புல. அதனால அவங்க உள்ளவங்களுக்குலாம் தெரியல, நீங்கள் வந்து எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தலைவர் திரும்பி வண்டியை வந்து நிப்பாட்டி இங்கே வந்து திருப்பி விட்டு திரும்பி ஏற்றுனாரு. இந்த பாருங்க, இங்கே ஏறுதா அந்த அந்த ஜில்லி வண்டி இருக்குல்ல, ஆக்சுவலாக அதுதான் வந்து மட்டமான லெவலு. அதுலேருந்து கீழேன்னு மேலே ஏறுது. இங்கே ஏறி இப்படியே போகுது. அந்த வண்டி அது வரையும் போயிடுச்சுங்க. இன்னும் ஆன் பண்ணல அவரு. இந்த லொக்கேஷன் நல்லா தான் இருக்கு. இந்த சரியான ஹில்லாக தான் இருக்கு. இதுலேயே என்னமோ போட்டிருக்காங்க, என்னான்ட்டு என்னன்னு தெரியல. ஓ, அவன் வந்தது ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்களோ. வந்தாச்சு, கிராவிட்டி பார்த்தாச்சு. நமக்கு லைவாக ஒரு ஆள் டெமோவும் காமிச்சிட்டாப்புல. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த பிளேஸுக்கு பார்ப்போம்.